என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சியில் குறிப்பிடும் குரு என்பவர் யார்? தட்சிணாமூர்த்தி எனும் குரு யார்? இரண்டு பேரும் தனித்தனி என்றால் ஜோதிடர்கள் ஏன் குரு பெயர்ச்சியின் பதிவுகளில் தட்சிணாமூர்த்தி படத்தை பயன்படுத்துகின்றனர் என்பதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்மளோட சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். குரு பெயர்ச்சியில் குறிப்பிடும் குரு என்பவர் யார்? தட்சிணாமூர்த்தி எனும் குரு யார்? இரண்டு பேரும் தனித்தனி என்றால் ஜோதிடர்கள் ஏன் குரு பெயர்ச்சி பதிவுகளில் தட்சிணாமூர்த்தி படத்தை பயன்படுத்துகின்றனர்? இந்த குழப்பம் பலருக்கும் உள்ளது. ஆனால் இருவரும் ஒன்றே கிடையாது, தனித்தனியானவர்கள். தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவரூபம், அவர் ஞான குரு ஆவார். ஆனால் குரு பகவான் என்பவர் நவ கிரகங்களில் ஒருவராவார். அந்த கோள்களுக்கு மற்ற கோள்களின் மேல் இருக்கும் ஈர்ப்பு, ஆதிக்கம், நன்மை, தீமைகள் ஜோதிட சாஸ்திரப்படி நீங்கள் அறிந்து கொள்ளலாம். குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் உள்ள வேறுபாடை புரிந்து கொள்ளுங்கள். குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை தவறாது செய்யுங்கள். குரு பகவானின் நல்லருளை பெறுங்கள். குரு பெயர்ச்சி காலத்தில் யாரை பணிவது? நவ கிரகங்களில் உள்ள குருவையா அல்லது ஞான குருவாகிய தட்சிணாமூர்த்தியையா? சமீப காலமாக கோவில்களில் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. மகிழ்ச்சி தான் இருந்தாலும் இவர்கள் 99% பேர் குருவுக்கு பரிகாரம் செய்வதற்காக வருபவர்கள். அதே நேரத்தில் நவ கிரகங்களில் ஒருவரான குரு பகவானை வழிபடுவோரின் எண்ணிக்கை மிகவே குறைவாக உள்ளது. குரு பெயர்ச்சியின் போது சிவன் ஆலயத்தில் தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியை வணங்குவதா அல்லது நவ கிரக சன்னதியில் வடக்கு நோக்கி இருக்கும் வியாழ குரு பகவானை வேண்டுவதா என பலருக்கும் குழப்பம் இருக்கும். பல சிவ ஆலயங்களில் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் மற்றும் குரு பெயர்ச்சி நடக்கும் காலத்திலும் கூட பெரும்பாலும் தட்சிணாமூர்த்தியையே பலரும் வணங்குகின்றனர். நவ கிரகங்களில் வீற்றிருக்கும் குரு பகவான் இரண்டாம் பட்சம்தான். உண்மையிலேயே குருவுக்கு பூஜையோ அல்லது அர்ச்சனையோ செய்ய வேண்டும் என்றால் நவகிரக சன்னதியில் இருக்கும் வியாழ குரு பகவானைத்தான் வணங்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவபெருமானின் ஒரு வடிவம். குரு பகவான் நவ கிரகங்களில் ஒன்றானவர். இவர்கள் இருவருமே வேறு வேறு. ஆனால் அவர்கள் இருவரும் ஒரே குரு நிலையில் நிற்பதால் நம்மில் பலருக்கும் அவர்களிடையே உள்ள வித்தியாசம் தெரிவதில்லை. இதனால் ஒவ்வொரு வியாழக்கிழமை மற்றும் குரு பெயர்ச்சியின் போது நாம் தட்சிணாமூர்த்திக்கே முன்னுரிமை கொடுக்கின்றோம். சிவபெருமானின் 64 வடிவங்களில் தட்சிணாமூர்த்தியும் ஒருவராவார். ஞானத்தின் ரூபமாக இருக்கும் அவரை நாம் வழிபட்டால் நமக்கு தீர்க்கமான ஆயுளும் புக்தி கூர்மையும் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தி ஆல மரத்தடியில் அமர்ந்து 4 வேதங்களையும் மற்றும் 6 அங்கங்களையும் சனாகதி முனிவர்களான சனகர், சனந்தனர், சனாதனர் மற்றும் சனத்குமாரர் என்ற 4 பிரம்ம ரிஷிகளுக்கும் போதிப்பவர். தட்சிணாமூர்த்தி எப்பொழுதும் முழு தியான நிலையிலேயே வீற்றிருப்பார். குரு பகவான் நவ கிரகங்களில் ஒருவராக இருந்து இந்த பூமியில் வாழும் உயிரினங்களுக்கு அவைகளின் கர்மாவின்படி பலன்களை அளிப்பார். வடமொழியில் குரு எனும் சொல்லுக்கு பெரியவர் என்றும் அரசன் என்றும் பொருள். குருவானவர் மிக பெரிய சக்தியாக ஒரு அரசனுக்கும் தந்தைக்கும் உரிய கடமைகளை செய்வதால் குரு நம் வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தில் வைத்து வணங்கப்படுகிறார்கள். ஞான குருவான தட்சிணாமூர்த்தி வேறு, நவகிரக சன்னதியில் அமர்ந்த அருள் பாலிக்கும் பிரகதீஸ்வரியே வேறு. குரு பகவானுக்கே உரிய அதிதேவதை மருத்துவந்தன் ஆகும். அவரின் அதிதேவதை பிரம்மா என வேதம் சொல்கிறது. அடுத்தது இருவரின் உடைகள் நிறங்கள் உள்ள வேற்றுமை. தட்சிணாமூர்த்தி எப்பொழுதுமே வெண்மை நிறத்திலான ஆடையையே அணிந்திருப்பார். வேதத்தில் இவரை குறிப்பிடும் பொழுது ஸ்வேதாம் பரதம் ஸ்வேதம் என்று சொல்லப்படுகிறது. ஸ்வேதம் என்றால் வெண்மை என சமஸ்கிருதத்தில் அர்த்தம். ஆனால் நவ கிரகங்களில் குருவான பிரகதீஸ்வரிக்குரிய நிறம் மஞ்சள். அவருக்கு உரிய தானியம் கொண்ட கடலை. பல ஆலயங்களில் குரு வழிபாடு என்றாலே தட்சிணாமூர்த்தி வழிபாடு என்றே மாறிவிட்டார்கள். பிரகதீஸ்வரிக்கு அணிவிக்க வேண்டிய மஞ்சள் வஸ்திரத்தை தட்சிணாமூர்த்திக்கு அணிவிக்கிறார்கள். அத்துடன் சில ஆலயங்களில் அவருக்கு கொண்டக்கடலை மாலையையும் அணிவிக்கப்படுகிறது. இது மிகவும் தவறான செயலாகும். தட்சிணாமூர்த்தி எப்பொழுதுமே யோக நிலையில் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பவர். அவர் முன்பு சென்று மந்திரங்களை சத்தமாக உச்சரிப்பதும் அர்ச்சனை செய்வதும் அவரின் தியான நிலையை இடையூறாக ஏற்படுத்தும் செயல்களாகும். அவர் சன்னதிக்கு சென்று அவர் முன் அமைதியாக மனதளவில் வேண்டுவதே சரியான ஒன்றாகும். அர்ச்சனைகளோ மற்றும் பூஜைகளோ அனைத்தும் நவகிரக மண்டலத்தில் இருக்கும் குரு பகவானுக்கே செய்ய வேண்டும். தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்றுதான் வழிபட வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. ஞானத்தில் உயர்ந்திட அடைய விரும்புபவர்கள், அறிவு திறமையை புத்தி கூர்மையை வளர்த்து கொள்ள விரும்புபவர்கள் எந்த கிழமையிலும் தட்சிணாமூர்த்தி முன்பு நின்று அவர் யோக நிலைக்கு எந்த இடையூறும் தராமல் அவரை வேண்டிக் கொள்ளலாம். எப்பொழுதெல்லாம் உங்கள் மனம் குழப்பத்திலும் அதாவது சஞ்சலத்திலும் உள்ளதோ அப்போதெல்லாம் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் அமர்ந்து அமைதியாக தியானம் செய்தால் நம் மனம் முழுவதும் தெளிவடையும். ஒரு பொழுதும் அவருக்கு மஞ்சள் நிற ஆடையை அணிவிப்பதோ கொண்டக்கடலை மாலை சாத்துவதோ அல்லது அர்ச்சனை ஆரத்தி போன்ற பூஜைகள் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. குரு பகவானின் பரிகார தலங்களாக உள்ள பட்டமங்கலம் மற்றும் ஆலங்குடி மற்றும் ஊர்களில் உள்ள எல்லா ஆலயங்களிலுமே தட்சிணாமூர்த்தியையே முன்னிலைமைப்படுத்துகின்றார்கள். குரு பெயர்ச்சியின் போது சூரிய குடும்பத்தில் உள்ள வியாழ குரு பகவானுக்கே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதால் அப்பொழுது நவகிரக சன்னதியில் இருக்கும் குரு பகவானை வணங்குவதே சிறந்ததாகும். எப்பொழுதுமே ஓர் ஆழ்ந்த தியான நிலையில் இருக்கும் தட்சிணாமூர்த்தியை பூஜைகள், கற்பூர ஆரத்தி மற்றும் அர்ச்சனைகள் போன்று எந்த செயலாலும் தொந்தரவு செய்யாமல் அவரின் நித்திய யோக நிலைக்கு இடையூறு அளிக்காமல் இருப்பதே மிகவும் நல்லதாகும்.
குருவின் அதிதேவதை தட்சிணாமூர்த்தி என்று சொல்கிறார்கள். அதனால் தான் குரு பெயர்ச்சி என்றால் தட்சிணாமூர்த்தி படம் போடப்படுகிறது. ஆனால் குரு பெயர்ச்சியில் எல்லோரும் நவகிரக குருவிற்கு தான் தீபம் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும்.
நவ கிரகங்களில் மிகவும் சிறந்தவர் என போற்றக்கூடியவர் குரு பகவான். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்றால் குருவிற்கு தான் பூஜையும் பரிகாரமும் செய்யப்பட வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.